விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கிரானுலர் ஃபெர்டிலைசருக்கும் வாட்டர் சால்யூபிள் அண்ட் லிக்விட் ஃபெர்டிலைசருக்கும் உடைய வித்தியாசங்கள் என்னென்ன, எது வந்து சீக்கிரமாக பயிர்களுக்கு எடுத்துக்கும், எது பயன்படுத்தினா நல்லது, வருங்காலங்களில் எது வந்து ஒரு லீடிங் பொசிஷனில் இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், இன்னும் நிறைய விவசாயிகள் தெரிஞ்சுக்கிட்டோம். கிரானுலர் ஃபெர்டிலைசர் பெஸ்ட்டாக, வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் பெஸ்ட்டாக, லிக்விட் ஃபெர்டிலைசர் பெஸ்ட்டாக அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் எல்லா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்ம வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனலோடைய லிங்க்கு வந்து பேஸ்ட் பண்ணியிருப்போம். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் சேனலை ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மக்காசோளம் சம்மந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் உடனே நான் பதில் சொல்ல அப்படின்னாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகள் அதில் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க அதற்கான பதில்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து எவ்வளோ மக்காசோளம் எப்படி பயிரிடணும், என்ன என்ன களைக்கொல்லி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு அதில் தெரிஞ்சிடும். ஓகேவா? நாம் இப்போ கிரானுலர் ஃபெர்டிலைசர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். உருண்டை வடிவத்தில் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து கிரானுலர் ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம பயன்படுத்திக்கூடிய இருபதுக்கு இருபதாக இருக்கட்டும், பத்துக்கு இருபத்தாறாக இருக்கட்டும், பதினேழுக்கு பதினேழு உருண்டை வடிவத்தில் இருக்கிறதாக இருக்கட்டும், உருண்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய எல்லா உரங்களுமே வந்து கிரானுலர் ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய உரங்கள். ஓகே, அடுத்தது வந்து என்ன, வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் W S P அப்படிம்பாங்க. வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது நீரில் கரையக்கூடிய உரங்கள். அப்போ வந்து கிரானுலர் கரையாது அப்படின்னா கிரானுலர் கரையும், அது கரையிறதுக்கு எடுத்துக்கக்கூடிய நேரங்கள் அதிகம். இந்த வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது நம்ம தண்ணியில் கொட்டி நல்லா கரைச்சி விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும், சீக்கிரமாக போயிடும். உதாரணத்துக்கு சிஎன் ஆக இருக்கட்டும், இந்த ஆல் நைன்டீன் ஆக இருக்கட்டும், பதிமூணு நாற்பத்தஞ்சு, இது மாதிரியான உரங்கள் எல்லாமே வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர். இந்த வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் கரைஞ்சி போயிடும், செடிகளுக்கு சீக்கிரமாக கேட்டுரும். ஓகேங்களா, இதுதான். அடுத்தது லிக்விட் ஃபெர்டிலைசர். இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது. நம்ம ஆன்லைனில் செக் பண்ணாலும் சரி, எங்கே பார்த்தாலுமே தெரியக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, மோர் ஓவர் வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரும் அண்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெண்டுமே மோர் ஓவர் ஒன்று தான். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு வந்து சிமிலராக தான் இருக்கும். வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரும் சரி அண்டு லிக்விட் ஃபெர்டிலைசருமே சரி சிமிலர் ஒரு பேசிஸில் தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, காரணம் என்னன்னு பார்க்கும்போது இந்த உருண்டை வடிவத்தில் கிரானுலர் ஃபெர்டிலைசர்லேருந்து ஃபஸ்ட்டு டேரெக்டாக லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு தான் கன்வெர்ட் பண்ணுவாங்க. அந்த லிக்விட் ஃபெர்டிலைசரில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசருக்கு மாற்றுவாங்க. ஸோ அந்த லிக்விட் ஃபெர்டிலைசரில் இருந்து உருண்டை வடிவத்துக்கு அந்த வாட்டர் சால்யூபிள் உருண்டைன்னு இருக்கு இல்லையா, அந்த வடிவத்துக்கு மாற்றும் போது தான் அது தண்ணியோட மிக்ஸ் ஆகிறப்ப சீக்கிரம் கரைஞ்சி போயிடும். ஓகேங்களா, இதுதான் கிரானுலர்லேருந்து டேரெக்டாக லிக்விடுக்கு மாற்றி லிக்விடுலேருந்து வாட்டர் சால்யூபிளுக்கு வந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா கிரானுலர் ஃபெர்டிலைசரும் இருக்குது, வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரும் இருக்குது, லிக்விட் ஃபெர்டிலைசரும் இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறையா இடத்துல அவைலபிளாக இருக்குது. இதில் அதிகமாக விவசாயிகள் பயன்படுத்துவது அப்படின்னு பார்க்கும்போது கிரானுலர் உருண்டை வடிவத்திலான ஃபெர்டிலைசர் தான் அதிகமாக, உரங்களை தான் அதிகமாக மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய பத்தொம்பதுக்கு பத்தொம்போதாக இருக்கட்டும், பதிமூணு நாற்பத்தஞ்சாக இருக்கட்டும், கே ஃபிஃப்டீனாக இருக்கட்டும், பன்னெண்டு அறுபத்தி ஒன்றாக இருக்கட்டும், இதெல்லாம் இப்போ தான் விவசாயிகள் அங்கங்கே பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இந்த வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்ஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷங்களுக்கு பக்கமாக ஆயிடுச்சு. இப்போ தான் விவசாயிகள் பழகிட்டு இருக்காங்க.
இன்னும் சொல்லணும்னா அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து கிட்டத்தட்ட மூன்றரை வருஷங்களுக்கு மேலே ஆகுது. நிறைய விவசாயிகளுக்கு இன்னும் அந்த லிக்விட் ஃபார்மில் ஃபெர்டிலைசர் இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது. நாம் லிக்விட் ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணியாச்சு, வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணுறோம், கிரானுலர் ஃபெர்டிலைசரும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது ரொம்ப நாட்கள் நான் யூஸ் பண்ணல, சும்மா ஒரு ஒரு வருஷம் தான் யூஸ் பண்ணி பார்த்தேன். எங்கள் கடைக்கு எடுத்ததெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா இருந்துச்சு. பட் அதை கண்டினியூஸாக நம்ம பண்ணோம் அப்படின்னா விவசாயிகளுக்கு என்னால் புரிய வைக்க முடியல, அதனால் நான் அதை விட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ இது மூணுக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். இந்த வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசராக இருந்தாலும் லிக்விட் ஃபெர்டிலைசராக இருந்தாலும் ரெண்டும் சேம் தான். அதை வந்து நம்ம தனியாக பிரி பிரிச்சுக்க தேவையில்ல. பட் கிரானுலர் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து நார்மலாக இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் தான். மூட்டையை தூக்கிட்டு போகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். அதே வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசராக இருந்தாலும் நம்ம வந்து மூட்டையை தூக்கிட்டு போகணும். ஏன்னா அது ஐம்பது கிலோ மூட்டை இல்லை நூறு கிலோ மூட்டையை தூக்கிட்டு போகணும், ரெண்டு மூட்டை தூக்கிட்டு போகணும்னா இதில் வந்து இருபத்தஞ்சு கிலோ சிப்பத்தை தூக்கிட்டு போனால் போதும். அதே லிக்விட் ஃபெர்டிலைசர்னு வரப்போ ரெண்டு டப்பாவை தூக்கி ஜோப்பில் வச்சுட்டு போனோம்னா போதும், வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் வேலை முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஸோ எது எஃபிஷியன்சியாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். ஓகேங்களா? செடிகளுக்கு எது எஃபிஷியன்சியாக இருக்கும் அப்படின்னா கிரானுலர் ஃபெர்டிலைசர் இருக்கு இல்லையா, அதாவது உருண்டை வடிவான உரங்கள் வந்து பொறுமையாக தான் வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு வந்து அப்சர்வ் பண்ணும். அதுவே இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய water soluble fertilizer all nineteen ஆக இருந்தாலும் சரி, இல்லை லிக்விட் ஃபெர்டிலைசராக இருந்தாலும் செடிகளுக்கு உடனே கேட்டுரும். ஓகேங்களா? இந்த ஒரு இது இருக்குது. அதேமாதிரி அப்சார்ப்ஷன் லேட் அப்படிங்கிற அப்சார்ப்ஷன் டைம் அப்படிங்கிறது கிரானுலர் ஃபெர்டிலைசரில் ரொம்ப ஸ்லோவாக தான் அப்சர்வ் ஆகும். அதே இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், சீக்கிரம் வந்து அப்சர்வ் ஆகிடும். இந்த சால்ட் கண்டென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கும். மண்ணில் வந்து எந்த அளவுக்கு உப்புத்தன்மையை வந்து எந்த உரங்கள் அதிகம் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம கிரானுலர் ஃபெர்டிலைசர் தான் அதிகப்படியான உப்புத்தன்மைகளை மண்ணில் அப்படியே விட்டுட்டு போயிடுது. கம்பேரிங் டு நம்ம வந்து வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசராக இருந்தாலும் சரி, லிக்விட் ஃபெர்டிலைசராக இருந்தாலும் சரி, இது ரெண்டை கம்பேர் பண்ணும்போது கிரானுலர் உருண்டை வடிவான உரங்கள் வந்து அதிகப்படியான உப்புத்தன்மைகளை மண் மேலே விட்டு போயிடுது. இது ஒரு பிரச்சனை இருக்குது. எவ்வளோ கன்சிஸ்டன்சியாக அந்த உரங்கள் வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்குறப்ப நம்ம வந்து டிஃப்ரெண்ட் நிறைய வந்து உருண்டை வடிவான உரங்களில் ஒவ்வொரு நியூட்ரியனுக்கும் ஒவ்வொரு இதை வந்து நம்ம வந்து ப வயல்களில் போட வேண்டிய நிலைமை இருக்கும். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப இப்போ பாஸ்பரஸ் வேணால் ஒன்று போடுவோம், இருபதுக்கு இருபது வேணால் ஒன்று போடுவோம், கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் வேணால் ஒரு நியூட்ரியன் உரங்கள் போடுவோம், பாஸ்பரஸும் நைட்ரஜனும் அதிகமாக வேணுமா அதற்கு ஒரு உரங்கள் போடுவோம் உருண்டை வடிவத்தில். இப்படி ஒவ்வொரு உருண்டை வடிவ உரங்கள்லையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட அளவிலான உப்புக்கள் கலவைகள் இருக்கும். அது வந்து மண்ணுக்கு கேடு விளைவிக்கும் அப்படிங்கிறாங்க. அதுவே ஏன்னா எல்லா உருண்டை வடிவத்திலையும் வந்து ஒரே மாதிரியான நியூட்ரியன் இருந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. இருபதுக்கு இருபது சாக்குலேயே எல்லா உருண்டையில் இருக்கக்கூடிய இதுலேயும் இருபது பர்சன்டேஜ் நைட்ரஜன், இருபது பர்சன்டேஜ் பாஸ்பரஸ், பதிமூணு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் இருந்துருமா, சல்ஃபர் இருந்துருமா அப்படின்னா இருக்காது. ஆனால் வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசராக இருந்தாலும் சரி, லிக்விட் ஃபெர்டிலைசராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ட்ராப்லேயும் ஒவ்வொரு பாண்டிங்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சேம் ஃபார்முலேஷன் வந்து கண்டாமினேஷன் ஆகிருக்கும். அதனால் இது வந்து எல்லா பயிர்களுக்கும் ஈக்குவலாக வந்து நியூட்ரியனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். காஸ்ட் வைஸ் பார்க்குறப்ப நம்ம கிரானுலர் ஃபெர்டிலைசர் வந்து ரொம்ப சீப்பான ஒரு விஷயம். ஓகேங்களா? அதே வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப எனக்கு ரெண்டுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியலை. கிரானுலர் ஃபெர்டிலைசர் எடுக்கிறதுக்கு நம்ம வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரோ இல்லை லிக்விட் ஃபெர்டிலைசர் பக்கமே போயிடலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லலாம் இது எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்லி. இப்போ உரங்கள் இருக்க விலைகளுக்கு பார்க்கும்போது இது எவ்வளோ பரவாயில்ல. உதாரணத்துக்கு கே ஃபிஃப்டி பியூர்டு பொட்டாஸ் வந்து ரெண்டு ஏக்கருக்கு விடலாம். உதாரணத்துக்கு நம்ம இந்த ரேட் டிஃப்ரென்ஸ்க்கு பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம ஒயிட் பொட்டாஸாக இருக்கட்டும் ஆயிரத்தி இரநூறுவா ஒரு மூட்டை அப்படின்னு இருக்குது. இதை வந்து நம்ம ரெண்டு மூட்டை அப்படின்னா மூவாயிரத்தி இரநூறுவா மூவாயிரத்தி முந்நூறுரூவா வருது ரெண்டு மூட்டை ஒயிட் பொட்டாஸுடைய ரேட்டு. அதுவே நம்ம ட்ரிப்பில் வரக்கூடிய பொட்டாஸாக வந்து அந்த கே ஃபிஃப்டி ஃபைவ் ஜீரோவாக இருக்கட்டும் இல்லை பதிமூணு நாற்பத்தஞ்சாக இருக்கட்டும், இதோடைய ரேட் வந்து பார்க்கும்போது மூவாயிரத்தி முந்நூறுரூவாயிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வருது. ஸோ இதில் வந்து ரேட் வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸாக இல்லை. இதே மாதிரி ஏகப்பட்ட உரங்கள் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது எல்லா உரங்களுமே நைட்ரஜனாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் எல்லா உரங்களும் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பெரிய ரேட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்ஸ்க்கு. அட் the same time நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு எடுத்துகிட்டு போனோம்னாலும் பெரிய டிஃப்ரென்ஸ் வரவே இல்லை. ஏன்னா லிக்விட் ஃபெர்டிலைசருடைய ஒரு பாட்டில் ஒரு லிட்டருடைய ரேட் அப்படின்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி அறநூறுவாயிலிருந்து ஆயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் சொல்கிறாங்க. அட் the same time அதுவும் ஏக்கருக்கு ரெண்டு லிட்டர் விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ரேட் எல்லாமே மோரோவர் ஈக்குவலாக தான் வருது. செடிகளுக்கு உடனுக்கு உடனே எஃபிஷியன்ஸாக எடுத்துக்கும். கிரானுலரில் நம்ம போடும்போது பாதி வந்து செடிக்கு போகும், பாதி வந்து கேட்டும் கேட்காமல் போகும் இல்லையா? அது மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இதில் இருக்காது. ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சர் அப்படிங்கிறது கண்டிப்பாக லிக்விட் ஃபெர்டிலைசராக தான் இருக்கும். இந்த கிரானுலர் ஃபெர்டிலைசர்லாம் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் அதுக்குள்ளேயே அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நேனோ டெக்னாலஜி வேறு உள்ளே கொண்டு வரதுனால ஃபுல்லாக அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போயிடும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃப்யூச்சர் வந்து கிரானுலர் உருண்டை விடு உரத்துலேயே இருக்குமா, இல்லை வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரில் ரன் ஆகுமா, இல்லை லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு சேஞ்ச் ஆகிடுமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.